Shriram Shriram.
Hello, கேக்குறதா?
அடியேன் சொல்லும். ஆ கேட்குறேன் சுவாமி.
இதுலயே போன்லயே பேசிடலான்றார் சுவாமி. அதெல்லாம் வேணா ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் போன்ல.
ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா? சரி, ஓகே. சரி, அடியேன்.
இதோ கொடுக்குறேன்.
ஆ
அடியேன் அடியேன் சார்
அடியேன் ராமானுதாசன், அடியேன் ரங்கராஜ சுவாமி. அடியேன் அடியேன்.
சொல்லு. அடியேன்.
இந்த இப்போ சமீப காலமா சுவாமி, இந்த ராமர் வந்து 7000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார் அப்படிங்கிற பிரச்சாரம் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு.
ம். ஆ.
5114 BC கிறிஸ்துவுக்கு முன் பிறந்தார், அது நாள் கணக்கு நாங்கள் குறிச்சிட்டோம் அப்படின்னு நிறைய நாளைக்கு சொல்லிட்டு இருக்காத அந்த இவரெல்லாம் ஹிஸ்டாரியன்ஸு அவள்லாம் சொல்லிட்டு இருக்கா.
ம். ம். அது சரி.
ஆனால் இப்போ வந்து சம்பிரதாயத்தவர்களும் இதையே சொல்லிட்டு இருக்கா.
ஆமா.
இப்போ ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த மாதிரி ராமர் பிறந்து 7000 வருஷம்தான் ஆறுது அப்படின்னு சொல்றான்.
ம். ம்.
இது நம்மளுடைய கணக்குக்கும் நம்ம புராணங்கள் இதிகாசங்கள் எழுதினதுக்கும் ரொம்ப விருத்தமா இருக்கு.
ம்.
அதான் நான் வந்து தேவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணேன் சார்.
இது மாதிரி ரெண்டு விதமான ஒப்பீனியன் இருந்துட்டே தான் இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு.
அடியேன்
அது வந்து இப்போ ஆழ்வார்கள் காலநிலைன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல மு. ராகவையங்கார் சொல்லிட்டு அவர் பெரிய புஸ்தகம் எழுதியிருக்கார்.
அடியேன் அடியேன்.
அதுல ஆழ்வார்கள் எல்லாரும் 7வது நூற்றாண்டுல இருந்து 9வது நூற்றாண்டுக்குள்ள இருந்தார் சொல்லிட்டு அது ஏதோ ஆழ்வார் பாசுரத்துங்கள்ல இருந்து சான்றுகள்லாம் எடுத்து எழுதுறார். அவர் இந்த ராஜாக்கள் எல்லாம் திருமங்கை ஆழ்வார் சொல்றார்.
ம்.
அதனால அந்த ராஜாக்கள் காலத்துக்கு அப்புறம் தானே அவர் இருந்திருக்கணும். நல்லா வச்சு
அவள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்களா? அவள்லாம் சம்பிரதாயத்தவர்களா இல்லை?
மு. ராகவையங்கார்ன்றவர் சம்பிரதாயத்திலேயும் நிறைய விஷயம் தெரிஞ்சவர்.
சரி சரி.
அந்த காலத்துல சொல்றேன் நான், அவாள் அளவுக்கு நமக்கு ஒன்றும் நாலேஜ் கிடையாது, எங்களுக்கெல்லாம் கூட அந்த நாலேஜ் கிடையாது.
ஆ சரி சரி.
மூ. ராகவையங்கார்ன்றவர் ஒரு காலத்துல செந்தமிழ்னு ஒரு பத்திரிகை எல்லாம் மதுரையில வந்துட்டு இருக்கு, சம்பிரதாய விஷயங்கள்லாம் கூட நிறைய எழுதிட்டு இருந்தார்.
அடியேன் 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 அடியேன்
கேள்விப்பட்டிருக்கீங்க மு. ராகவையங்கார் கேள்விப்பட்டது இல்லையா? நல்ல பெரிய ஆனா அப்பவே அன்னகராச்சார சுவாமி அதெல்லாம் ஒத்துக்கல. அந்த மாதிரிலாம் ஆழ்வார்கள் வந்து இது பண்ண.
அடியேன்
ஆனா ஆழ்வார் அன்னகராச்சார சுவாமி போல இருக்கிறவாளுடைய மெயின் அபிப்பிராயம் என்னன்னா, இந்த காலம் என்னன்றத விசாரம் பண்றதுல எந்த வித லாபமும் கிடையாது.
அடியேன். சரிதான் சரிதான்.
அந்த காக்கசிய கஜிவாதந்தாக மேகத்திய கேர்பல வண்டம்னு ஏதோ சம்ஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோகம் கூட உண்டு.
ஆமா, அதுதான் சம்பிரதாயத்தவர்களுடைய நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு
அதனால வந்து இதை பத்தி அவளுடைய சித்தாந்தங்கள் என்னன்றத பாக்குறது தான் நமக்கு முக்கியமே தவிர காலத்தை பத்தி நம்ம விசாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னுட்டு.
ஆமா ஆமா ஆமா. அதனால்தான் தனி ஸ்லோகமே வந்து ரொம்ப சம்பிரதாயத்துக்கு ஒத்த ஸ்லோகத்தை மட்டும் எடுத்து எழுதியிருக்காரு அது சுவாமி.
அது சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்
அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம் இல்லை சுவாமி. ஆனா இப்ப என்னன்னா, இப்போ துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள் உபன்யாசகர்கள் நம்ம வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கிறவா அவள்லாம் வந்து இப்போ அவ ஜெயஸ்ரீ சாரநாதன் போன்றவர்கள்லாம் சம்பிரதாயத்துல இருக்கேன்னே சொல்லிட்டு அவ வந்து இந்த நாள் 9 ஜனவரி 5114ஆம் தேதி தான் ராமர் பிறந்தார் நாங்க நிர்ணயிச்சிட்டோம்.
நிச்சயமா. ம். ஆமா. அவ நிர்ணயிச்சுக்கிறா.
அது
அதெல்லாம் அத இப்ப நான் கீதாச்சாரியன்ல நான் அந்த ஆர்டிகளை பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்றது வாஸ்தவம் தான்.
அடி
ஆனா அதுல நான் அதை வந்து ஏற்றுக்கொள்ளுகிறேன்ற அபிப்பிராயத்துல நான் பண்ணல. அதை அது சம்பிரதாயத்தினுடைய கருத்துன்றது வேற, அவளுடைய கருத்துன்றது வேற.
ஆ ஆ இல்ல அவ இப்ப கிளைம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அவ என்ன கிளைம் பண்றான்னாக்க, இப்ப ஜெயஸ்ரீ சாரநாதன் என்ன சொல்றாருன்னா, அவர் ட்விட்டர் பக்கத்துல, நான் வந்து கீதாச்சாரியன்ல எழுதுறேன், அவளே ஒன்னும் சொல்லல, உனக்கு ஒன்றும் தெரியாது, யுகத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்மளை சொல்றா.
ம் ம் அது சரி.
பரவாயில்ல, அது நீங்க என்ன பத்தி எனக்கு தெரியும்ன்றது சொல்றது வேற விஷயம்.
வரைச்ச விவகாரம்னு வரைச்சா யாரோ ரெண்டு பேரும் விவகாரம்னு வந்ததுன்னா யாரோ அவளுக்கு அவவா பேசிக்கிறா.
ஆனா
இது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அது கரெக்ட்.
பட் நானே என்னுடைய பத்திரிகையில ஒரு ரைடர் போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அடியே
இந்த கருத்து அதுக்கு கட்டுரை, அந்த கட்டுரை எழுதுற சாதாரண நம்ம பத்திரிகையில போடுவாள்.
ஆ
கட்டுரையில வர கருத்தெல்லாம் அந்தந்த கட்டுரை ஆசிரியர்களுடைய கருத்தே தவிர நம்முடைய கருத்து அல்ல.
கரெக்ட், பொறுப்புன்னு தவிர. ஆ
அது பத்திரிகையினுடைய கருத்தோ பத்திரிகை ஆசிரியருடைய கருத்தோ அல்ல அப்படின்றதுதான் இப்போ நான் அதுதான் என்னுடைய ஸ்டாண்டு.
ஆ ஆ
ஒரு சின்ன இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன்.
அடியேன் அடியேன் அடியேன்
கருணாகராச்சார சுவாமி ரொம்ப அழகா ஒரு சீரியல் எழுதிட்டு இருக்காரு என்னுடைய பத்திரிகையில.
அடியேன்
வேதத்துக்கு எல்லாம் வந்து எல்லாம் திவ்ய தேசங்களை தான் சொல்றதுன்ற மாதிரி ரொம்ப நன்னா எழுதுறாரு அவர்.
அடியேன் அடியேன்
அது உண்மையா அடியனுக்கு கூட ரொம்ப பொருத்தமா தெரியறது. காஞ்சி சுவாமி அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வேதத்துல காட்டியிருக்கார்.
அடியேன் அடியேன்
ஆனா அந்த மாதிரி எழுதுறார்.
அடியேன்.
உடனே வேதத்திலேயே போது போக்குறவா சில பேர் இருக்காளோ இல்லையோ, அவ அதுக்கெல்லாம் ஆட்சேபணம் எழுதுறா.
ஆமா ஆமா.
அதெல்லாம் வேதத்துக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் அர்த்தம் சொல்லக்கூடாது, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் அதை இன்டர்பிரேட் பண்றீங்க, வெறும் வேர்ட்ஸை வச்சுட்டு ஜம்பிள் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் சொல்றா.
சரி. ம் ம்.
ஆனா அவருடைய இன்டர்பிரிட்டேஷன், கருணாகராச்சார சுவாமி காட்டுற இன்டர்பிரிட்டேஷன்லாம் ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கு. அது ஆட்சி பார்க்கிறவாளுக்கு நல்லா புரியும். அது
நேத்தி கருணாகராச்சார சுவாமியோட பேசினேன்.
அடியன்
அவரும் வந்து இது ஏத்துக்கல. இது
இல்ல இல்ல இல்ல, இது சம்பிரதாயத்துல நம்ம ஒத்துக்கவே முடியாது. இது
அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அறிஞர், அதாவது விஞ்ஞானிகளுக்கும் மெஞ்ஞானிகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் ஜாஸ்தி.
வித்தியாசம் இருக்கு.
அதனால நாம அதை பத்தி ஏத்துக்கிறது கிடையாது. இது சொல்றவாள்லாம் சொல்லிட்டு போறா, அவளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
அதேதான்.
இருந்தாலும் நாம சொல்ற சரி பண்ண வேண்டியது சரி பண்ண வேண்டியதுதான். நம்மளவாளே சொன்னான்னாக்கா கஷ்டம்தான். இது வந்து ஏன்னா இந்த மாதிரி
அது சரி. இல்ல இல்ல, இது வந்து சம்பிரதாயத்துல இதை நம்ம ஏற்றுக்கொள்ளல அப்படின்றது உண்மை.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதுல ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது. சம்பிரதாய வித்வான்கள் இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவும், எந்த சம்பிரதாய வித்வானும் இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான்.
ம் ம். இப்ப என்னன்னா ஒரு கண்டனம் இல்லாதனால என்ன சொல்றான்னாக்க, நான் கீதாச்சாரியன்ல எழுதுறேன், ஆழ்வார்களும் உபன்யாசகர்களும் நிறைய பேர் அதை படிக்கிறா, அதை படிக்கிறவாள்லாம் வந்து எதுவுமே எதிர்க்கிறன்றதுனால அவ அங்கீகரிச்சுட்டா அப்படின்ற ஒரு கிளைம் போறது இப்போ.
ஆமா, அது சரி. அது அது அந்த மாதிரி அபிப்பிராயம் இருந்தா அது நம்ம பத்திரிகையிலேயே தெளிவுபடுத்திடுறது நல்லதுன்னு அடியேன்னு தோன்றது.
அடியேன் அடியேன் அதுதான் அதுதான் அடியேன்.
என்னுடைய பத்திரிகையிலேயே நான் வந்து இது இன்னொரு கருத்தும் இருக்குன்னு தெரியறதுக்காகத்தான் இந்த மாதிரி கட்டுரைகள் போடுறோமே தவிர இந்த கட்டுரைகளெல்லாம் நம்ம போட்டதுனால நம்ம அங்கீகரிச்சோன்னு ஒன்றும் அர்த்தம் இல்லை.
ஆ
அதுல ஒரே ஒரு விஷயம், ஜெயஸ்ரீ சாரநாதன்றவா வந்து எனக்கு தெரிஞ்சவா, முன்னாலேயே தெரிஞ்சவா, சரி இருக்கட்டும்.
இது ம் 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 ம். எங்க திருமாலை சிஷ்யர் தான், எங்க திருமாலை சிஷ்யர் தான். ம்
அவ வந்து என்ன பண்றான்னா வந்து
ம்
ஜெயஸ்ரீ சாரநாதன்றவ வந்து ராமானுஜரை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கா, ஒரு விஷயம்.
ம். ம்.
அது அந்த நாகசாமின்னு ஒருத்தர் எழுதினாரோ இல்லையோ, அவர் ராமானுஜரை பத்தி ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் புழுவு அப்படி இப்படின்னு எழுதிட்டாரு.
ஆமா. ஆமா. ராமானுஜ மித்துன்னு ஒண்ணு புஸ்தகம் எழுதினார். ஆமா.
அதுக்கு பதிலா அவ வந்து ஜெயஸ்ரீ சாரநாதன் ஒரு புக் எழுதினா.
ஆ.
அந்த புக்கில் அவர் வந்து நன்னா அசைக்க முடியாத ஆதாரங்களோட ராமானுஜர் வந்து என்னென்ன அவருக்கு சொன்னது மொத்தம் உண்மைதான்றத ஒரு ஹிஸ்டாரிக்கலா ப்ரூவ் பண்ணி அவ எழுதியிருக்கா.
அது ஏற்கனவே ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீ சுவாமி எழுதியிருக்காரு அதுக்கு முன்னாடியே.
அந்த புக்கு அவர் பார்த்திருந்தா
கருட சுவாமின்ற போர்ல.
ஸ்ரீவைஷ்ணவ ஸ்ரீ சுவாமி எழுதியிருக்கார்.
ஆ.
ஆனா இவ்வளவு ஆதாரங்கள் அவர் எழுதல. அவர் திருப்பி சம்பிரதாயத்துல சொல்ற விஷயங்களையே அதுல எழுதியிருக்காரு தவிர ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீ சுவாமி பதில்ல அதுக்கு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டோட அவர் எழுதல.
நான் பார்க்கல, இந்த புஸ்தகத்துல பார்க்கல. ஆ. ஆ, ஆ. சரி.
ஆனா இந்த அம்மா வந்து அத நன்னா அந்த புஸ்தகத்தை அவள் பார்த்திருக்கா.
இல்ல சுவாமி, நான் பார்க்கல.
ஸ்ரீ ராமானுஜ இதிகாசம்னு ஒரு
இந்த மாரி எழுதுற வாழ்ந்த நான் புஸ்தகத்துல நான் படிக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து அந்த கல்வெட்டு ஆதாரம் இப்படின்றது அதுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்றதுல அடியேன் வந்து ஸ்திரமா இருக்கிறவன்.
சரி சரி அது சரி. இல்ல அது என்ன, நாகசாமி வந்து அந்த காலத்துல முஸ்லிம் படையெடுப்பே இல்லைன்னு ஒண்ணு எழுதினார்.
ம். ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து சோழராஜான்னு சொல்றது தப்புன்னு எழுதினார்.
ம், ம்.
இதுக்காக நம்மள வாழியே சில பேர் என்ன பண்ணிட்டோம்னா, அது இந்த குலோத்துங்க சோழனுடைய காலம் வந்து வேற, இது நடந்த காலம் வேறன்ற மாதிரி வச்சு ராமானுஜருடைய லைஃபையே இன்னும் ஒரு 60 வருஷம் தள்ளி போடணும்னு எல்லாம் சில பேர் எழுத ஆரம்பிச்சுட்டா.
ம். ம், ம், ம்.
அதாவது 1017 இல்ல ராமானுஜர், 1077 அவருடைய அவதாரமே அடுத்த பிங்கள வருஷம்னு வச்சுட்டா தான் மீதி எல்லாம் சரியா வரும்ன்ற மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருந்தாவ.
ஆமா சுவாமி. ம். ம், ம், ம்.
நல்லா நிறைய பேர் நம்ம இதுலயே ஹிஸ்டாரிக்கலா ரிசர்ச் பண்றவாள்லாம் அந்த மாதிரி சொன்னான்.
அடியேன்.
பட் டாக்டர் KB Raman கூட 1017 வராது, 1077 தான் ராமானுஜருடைய அவதாரம் கூட எழுதிட்டார் அவர்.
சரி.
அந்த மாதிரி எழுதினா அப்ப என்ன ஆயிடும்னு கேட்டா, பின்னால வந்த பராசர பட்டர் இவாள்லாம் ராமானுஜர், அதாவது நம்பிள்ளை எல்லாம் கூட ராமானுஜர் காலத்து வாழைபா ஆயிடுவா.
இல்ல, இதுதான் இப்ப கண்டனம் பண்ணி ஆகணுன்ற ஒரு இதுல இருக்கோம் நம்ம. அதை கண்டனம் பண்ணணும். தவறா எழுதினாக்க கண்டனம் பண்ண வேண்டிய நிலைமையில நாம இருக்கோம்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ இவ வந்து இந்த ஜெயஸ்ரீ சாரநாதன் என்ன பண்ணினான்னா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த டேட்டை வந்து நீங்க கோட் பண்றதுல ஒரு மிஸ்டேக் இருக்குன்றத அது ஆக்சுவலா that is a very revealing point.
ஆ. ஆ. ஆ.
அவ வந்து எழுதினதுல இந்த மாதிரி அது அந்த கடைசி ராஜா, அவன் பேர் அதிராஜேந்திரன் நினைக்கிறேன், அவன் தான் வந்து அதை பண்ணியிருக்கான்.
ம்.
அவன் வந்து அந்த பீரியட்ல இல்லைன்னு நீங்க சொல்றது தப்பு, ராமானுஜர் காலத்துலதான் அவன் இருந்திருக்கான் அப்படின்றத இன்ஸ்கிரிப்ஷனல் எவிடன்சஸோட அவ ப்ரூவ் பண்ணியிருக்கான்.
ம். அடியேன், அடியேன்.
அதெல்லாம் ப்ரூவ் பண்ணி கொஞ்சம் அந்த விஷயத்துல நிறைய அதே மாதிரி முஸ்லீம் படையெடுப்பு அந்த சமயத்துல வரேன்னு நீங்க சொல்றீங்க, வந்ததுக்கு சாட்சி இன்னைக்கு இருக்குது. அங்க ஒரு தர்காவே ஒண்ணு முஸ்லீம் இருக்கு, இப்ப நரசிம்மர் கோவில் ஒண்ணு இடிச்சு அங்க வந்து ஒரு தர்காவோ ஏதோ அந்த மாதிரி முஸ்லீமுடைய ஒரு இது என்ன சொல்றது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் மாதிரி அவன் கட்டி வச்சிருக்கான்.
ம். ம், ம். ம், ம். ம்.
அதனால அது எந்த காலத்துல ஏற்பட்டதுன்னு அங்கேயே அதுக்கெல்லாம் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து எழுதி ராமானுஜரை பத்தி குரு பரம்பரையில வர்றது அத்தனையும் சத்தியம், அதுல எதுவும் பொய் இல்லைன்ற மாதிரி அவ நன்னா எழுதியிருக்காவ.
சரி.
அதை நான் படிச்சு பார்த்தேன். அதுக்கு நானே ஒரு முன்னுரையும் கொடுத்துருக்கேன் அந்த கட்டு புஸ்தகத்துக்கு.
சரி.
அதுல கூட நான் என்ன எழுதியிருக்கேன்னா, இந்த மாதிரி when there is a conflict between sampradayam and historical details, we should approach in a way that to settle the issue. இது தப்பு, அது ரைட்டுன்னு போக வேண்டாம், இதை வச்சுட்டு எவ்வளவு தூரம் சமர்த்திக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சமர்த்திக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன்.
அடியேன் அடியேன்.
அந்த ஒரு தொடர்புல அவ வந்து சில கட்டுரைகளை எழுதி கொடுத்தா சரி, அவ ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் தான் பண்றா, அவளுக்கு நம்ம சம்பிரதாயம் பெருசா இந்த மாதிரிலாம் அவளுக்கு அவ்வளவு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அடியேன்.
அதனால அந்த கட்டுரையை நம்ம கீதாச்சாரியன்ல போட்டோம்.
அடியேன்.
பட் அதுல போட்டிருக்கிற விஷயங்கள் அத்தனையும் நம்ம ஏத்துக்கணும்னு அவசியமும் இல்லை, நான் ஏத்துக்கவும் இல்லை.
இல்ல நீங்க தேவரை ஏத்துக்கல இது.
அதை நான் பப்ளிஷ் பண்ணல, ரைடர் நான் முதல்ல பப்ளிஷ் பண்ணல, அது அடுத்த இஷ்யூல பண்ண அதை நான் நிஜமாக இதெல்லாம் கான்ட்ரவர்சி வந்த பிற்பாடு அப்படி எனக்கே தோணித்து.
ஆனா இப்ப என்னன்னாக்கா இப்ப பாருங்க, பாக்குறவா படிக்கிறவா
நான் கூட என் பையனிடையே சொல்லிட்டு இருந்தேன், நாம ரைடர் ஒன்று பப்ளிஷ் பண்ணணும்டா, இந்த கருத்துக்கள் எல்லாம் ஆசிரியருடைய கருத்துக்களே தவிர, அதாவது கட்டுரை ஆசிரியருடைய கருத்துக்களே தவிர இது நம்முடைய கருத்துக்கள் அல்ல அப்படின்னு தெளிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தேன் நான்.
அது இல்ல இப்போ இது புத்தூர் சுவாமி இந்த காலத்துல இருந்திருந்தாரு சுவாமி இருந்தா நிச்சயமா கண்டனம் எழுதியிருப்பாரு இதுக்கு.
தேவலே போன் பண்ணிடுச்சு.
இது இப்போ நீ தேவரை சொல்றதுலயே இப்ப நாகசாமி எழுதினதுக்கு கண்டனமா தான் ஜெயஸ்ரீ சாரன் எழுதியிருக்காரு.
ம்.
இப்ப ஜெயஸ்ரீ சாரன் எழுதுறது தப்புன்றதை கண்டனம் பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பா இருக்கு இல்லையா இப்போ?
அது சரி, அது சரி, அது சரி,
ஏன்னா அதுவும் சம்பிரதாயத்துக்கு விருத்தமா தான் இருக்கு. நீங்க வந்து ஒரு சமயம் இப்ப என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சமயம் நான் நன்னா எழுதிட்டேன், சரியா எழுதிட்டேன்னு சொல்லிட்டு நான் எழுதுறது எல்லாமே சரிதான் இருக்கும், நான் எழுதுறது எல்லாமே எல்லாரும் ஏத்துப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டு சேனல் சேனலா சேனல் சேனலா பப்ளிக் சேனல் எல்லா சேனல்லையும் போய் இவர் நிர்ணயம் எப்படி.
அது சரி. ம் ம்.
இப்போ இதெல்லாம் யாரும் இந்த காலத்துல படிக்கிறதே கிடையாது, எதையுமே படிக்கிறது கிடையாது.
அது சரி,
அப்போ இவெல்லாம் இந்த 5 நிமிஷம் யூடியூப் சேனலை பார்த்துட்டு அதை பத்தி பேச வேண்டியது இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு இப்போ. அப்போ அந்த பிரச்சாரம் மட்டும்தான் ஜாஸ்தியா போறதே தவிர, இப்போ திரேதா யுகம் அப்படின்னா அந்த யுகம் எங்க இருக்கு, அது எத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு.
அது சரி, அது சரி. அது லட்சக்கணக்கான வருஷங்கள் முன்னால.
அவரு அது மத்ஸ்ய புராணத்துல ராமர் வந்து 24வது சத்துருகத்துல பிறந்தாருன்னு எழுதியிருக்கு.
ம்
இந்த புராணங்கள் எல்லாம் அப்போ வந்து பொய்யா? இவ என்ன சொல்றான்னாக்கா it is irrational.
ம்
Ramar லட்சக்கணக்கா பிறந்து வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாருன்னு சொல்றது இர்ரேஷனல் அப்படின்னு எழுதுறா.
ம். சரி, அது அவர்களுடைய கருத்துன்னு விட்டுட வேண்டியதுதான்.
இல்ல அப்ப இர்ரேஷனல் அவளுடைய கருத்தா இருக்கட்டும், நம்ம அதை பத்தி எவ்வளவோ நாஸ்திகர்கள் எத்தனையோ கருத்து சொல்றா, அதை பத்தி நம்ம பதில் சொல்ல போறது இல்லை. நாஸ்திகர்கள் சொல்றதை பத்தி நமக்கு கவலை கிடையாது, அவ சொல்லிட்டு போறா, அவ யாருன்றது தெரியும் நமக்கு. ஆனா ஆஸ்திக நாஸ்திகர்களா இருக்கிறவர்கள் சொல்றதுதான் ரொம்ப டேஞ்சர்.
ம்.
இப்போ ஆஸ்திகர்கள்ன்ற வேஷத்துல இருந்துட்டு ஒரு ராமானுஜரை பத்தி சரியா எழுதிட்டேன் அப்படின்ற விஷயத்துல நமக்கு அது, நானும் அதுவும் சொல்றேனே, நமக்கு இந்த காலம் நேரம்லாம் நமக்கு கிடையாது. அவ என்ன சொன்னா, அவ எப்படி வாழ்ந்தா, அவ அனுஷ்டானம் என்ன,
அதுதான் சொல்றார் சுவாமி.
அடியனுடைய ஞானாச்சாரியன் காஞ்சி சுவாமி அதுதான் சொல்லுவார். அவ எந்த காலத்துல பிறந்திருந்தா நமக்கு என்ன, அந்த ஸ்லோகத்தை கூட சொல்லுவார், புராணமித்யேவ நசாது சர்வம் அப்படின்னு சொல்லி.
ம் ம். என்ன அதனால லாபம் என்ன? ம்
ரொம்ப பழசுன்றதுனால வசியம் கிடையாது, நேற்று கணக்கு வெட்டின கிணறுன்றதுனால அது அந்த இதுல இருந்து சங்கல்ப சூரியோதயத்துல இருந்து ஒரு ஸ்லோகம்னு நினைக்கிறேன், அதை எடுத்து சொல்லுவார் சுவாமி அடிக்கடி.
ம். பாழும் கிடையாது. ஆ ஆ. அடியேன்
பழைய கிணறு உப்பா இருந்தா அதை சாப்பிடணும்னு அவசியமா, புது கிணறு தித்திப்பா இருந்தா அதை கைவிட்டுடணும்னு அவசியமா, இதெல்லாம் இந்த காலத்தை பத்தி நமக்கு விசாரமே வேண்டாம்னு சொல்லுவார் சுவாமி.
கிடையாது. ஆமா ஆமா ஆமா. அதான் அதுக்கு அதுதான் சம்பிரதாயத்தவர்களுடைய நிலைப்பாடு. அப்ப சம்பிரதாயத்தவர்கள்னு ஒரு போர்வையில வச்சுட்டு நீங்க எழுதும்போது நீங்க சம்பிரதாயத்துக்கு இணக்கமா தான் எழுதணுமே ஒழிய சம்பிரதாயத்துக்கு விருத்தமா எழுதிட்டு சம்பிரதாயம் இதைத்தான் சொல்றது, ரிஷிமுனிகள் இதை தான் சொன்னார், உங்களுக்கெல்லாம் படித்தவாளுக்கெல்லாம் எதுவும் தெரியல அப்படின்னு பண்டிதர்கள் எல்லாரும் நான் சொல்றதை ஒத்துக்கிறா அப்படின்னு ஒரு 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 நிலைப்பாடு எடுத்து சேனல் சேனலா போய் இதை சொல்லும்போது என்ன ஆகுது சுவாமி, அவ சொல்றதை மட்டும்தான் உலகம் பூரா கேட்கறது.
அது சரி, அது சரி, அது சரி. அடியே அடியே. ம் ம். அது சரி.
இப்போ என்னன்னாக்கா இது இவ என்ன சொல்றா, டார்வின் தியரி இருக்கு இல்லையா, big bang theory, Darwin theory, குரங்குல இருந்து மனுஷன் பிறந்தான் அப்படிங்கிறதோட சேர்த்து ராமாயணமும் ஒத்து போறது அப்படின்னு சொல்லி இப்போ டார்வின் தியரியோடையும் பிக் பேங் தியரியோடையும் நம்மளது அவ சொல்றதுதான் கரெக்டு, நாங்களும் அதை சொல்லியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றது இல்ல.
ம் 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 ம். அதான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடியானுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அதான் இதெல்லாம் பாக்குறது இல்லைன்றதுனால, இதை பாக்குறது இல்லைன்றதுனால தான் நமக்கு கஷ்டம்.
அடியான் ரொம்ப கணக்கு தவளை
ஆனா ஒரு காலத்துல புத்தூர் சுவாமி எல்லாம் இதெல்லாம் கண்கொத்தி பாம்பா பார்த்து அவர் இதெல்லாம் எழுதியிருக்கார்.
பார்த்துட்டு இருந்தேன்.
ஒரு ஒரு வாட்டியும் யாராவது அத்வைதிகள் எல்லாம் கண்டனம் பண்ணியிருக்காரு பல தடவை.
ம் ம். ஆனா அவர் கூட ஆழ்வார்கள் காலத்துல பொறுத்த வரைக்கும் பேசச்ச, அவர் சாதாரணமா பேசச்ச சொல்லுவார், சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் அப்படி சொல்லிட்டு போறா அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் அவர் வந்து
சரித்திர அதான் திரும்பி சுவாமி, சரித்திர ஆய்வாளர்கள் சொன்னா எனக்கு ஒண்ணுமே கவலை இல்லை.
இல்ல இல்ல சுவாமி அண்ணன் இல்ல இல்ல அண்ணங்கராச்சார் சுவாமி மறுப்பு எழுதினார் மு. ராகவையங்காருக்கு.
ஆமா ஆமா.
ஆழ்வார்கள் கால நிலைன்றதுக்கு ஆழ்வார்கள் அவதார ரகசியம்னே புஸ்தகம் ஒரு கட்டுரையே எழுதினார் காஞ்சி சுவாமி.
அடியேன்.
ஆனா புத்தூர் சுவாமி அதெல்லாம் சண்டையே போடல. அவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் சொல்லிட்டு போறா.
ம் ம்
நான் அவர்கிட்ட கூட கேட்டேன், இதை பத்தி தேவை ஒன்றும் எழுதலையேன்னுட்டு.
ம் ம்.
என்னப்பா ஊர்ல இருக்கிற மொத்த பேரையும் எல்லாத்தையும் சொல்லிட்டே போனா இதுக்கு முடிவே கிடையாது, என்னமோ சொல்லிட்டு போறா போட்டோம் விட்டுடு அப்படின்ட்டாரு.
முடிவு கிடையாது. இல்ல அதுதான் ஆய்வாளர்கள், அறிவியல் ஆய்வாளர்கள், ஹிஸ்டாரியன்ஸ் அவங்கெல்லாம் சொல்றாங்கன்னா நம்ம ஒதுக்கிட்டு போயிடலாம் சுவாமி.
அது சரி,
அது நான் வந்து ஒரு உபன்யாசகன் சொல்லிட்டு உபன்யாசகன் வந்து உபன்யாசத்தை அதாவது கிரந்தத்துக்கு விருத்தமா பேசக்கூடாது, பூர்வாச்சாரியர்கள் வசனத்துக்கு விருத்தமா பேசக்கூடாது.
அது சரி, அது சரி.
அது இதெல்லாம் அப்புறம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துடைய சிஷ்யன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் வசனத்துக்கு எதிர்க்க பேசக்கூடாது.
அடியேன்.
அப்படி பேசும்போது என்ன ஆகுது, ஆச்சாரியர்கள் எல்லாம் ஏதோ ஒன்றும் ஞானம் இல்லாதவர்கள் போலவும் யாரோ இவர்களை தான் கண்டுபிடிச்சி பெருமாளோட வயசு திருப்பி நம்ம சொல்றோமே, பெருமாள் என்னைக்கு பிறந்திருந்தா என்ன, பெருமாள் எப்படி இருந்தான்றதுதான் நமக்கு முக்கியம்.
அது சரி.
முதல்ல கேள்வியே அப்படிதான், யாரு எந்த குணவான் யாருன்னு தான் கேள்வி, எங்க பிறந்தான்னு கேள்வி கிடையாது, என்னைக்கு பிறந்தான்னு கேள்வி கிடையாது.
ஆமா அடியேன். அது சரி, அது சரி. ம். அது சரி.
நாஸ்திகர்கள் ஒத்துக்கல அப்படின்றதுக்காக நம்மளுடைய சம்பிரதாயத்தை, நம்மளுடைய கால நாட்காட்டிகள் இதையெல்லாம் புறந்தள்ளி இது வந்து ஒரு 10,000 வருஷத்துக்குள்ள சுருக்கிறது அப்படிங்கிறது இது சனாதன தர்மத்துக்கு விரோதம்னு நான் நினைக்கிறேன்.
அடியேன் அடியேன் அடி அடி அடி. அது சம்பிரதாய வித்வான்கள் எல்லாருமே அதே கருத்து தான்.
அதனால அதை நம்ம கண்டனம் பண்ண வேண்டியது. அடியேன் அடியேன்
சொல்ற கருத்து தான் சம்பிரதாய வித்வான்கள் எல்லாருக்குமே கருத்து அதுதான். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அடியேன். சந்தோஷம் சுவாமி. அடியேன் அடியேன்.
அடியே அடி.
தன்யோஸ்மி சுவாமி, தன்யோஸ்மி.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.